எல்லாமே ஒழுங்காதாங்க இருக்கும். சில இடங்கள்ல ஜெயிக்க முடியல. நீங்க கண்ணை மூடி அமைதியா உட்காந்து தியானம் பண்ணி யாரை தள்ளி விடுறாங்க, பின்னாலும் தள்ளி விடுறாங்க. இனிமேல் பழைய தியானம் யோகா எல்லாம் பண்ணுங்க. கண்ணை மூடி உட்கார்ந்துட்டு காதில் கேட்கும் சப்தங்களை மட்டுமே நீங்கள் கவனியுங்கள். உதாரணத்துக்கு தந்திரா வழியில் தாம்பத்திய வாழ்க்கைங்கிற அந்த விஷயத்த போதி பிரவேஷ் அவர்கள் புக் எழுதியிருக்கார். நல்லா இருந்துச்சு, ரெக்கமெண்ட் பண்ண கிளாஸ் நடந்துட்டு இருந்துச்சு. பட் அந்த வகுப்புல அவர் கொச்சையாக பேச ஆரம்பித்து விட்டார். ஓப்பனாவே கெட்ட கெட்ட வார்த்தையாவே கிளாஸ் நடத்துறாருங்க. எல்லாத்தையும் கூப்பிட்டு உட்கார வச்சு கெட்ட கெட்ட வார்த்தையா கிளாஸ் நடத்தினா எப்படிங்க இருக்கும்? நானும் மரியாதையா நிறைய முறை சொன்னேன், அவர் கேட்கல. என்ன பண்ணிட்டேன், அதுக்கப்புறம் நானே நடத்த ஆரம்பிச்சிட்டேங்க. அந்த மாதிரி இந்த உளுஜி தியானத்தை வேதா ஜி அப்படிங்கிறவர் தான் எனக்கு கற்றுக் கொடுத்தார். இப்போ அவரை வச்சு நான் உளுஜி தியானம் ரெகுலராக ஆன்லைன் கிளாஸு, டைரக்ட் கிளாஸு இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு. ஒருவேளை வாய்ப்பு இருந்ததுன்னா நீங்கள் அந்த உளுஜி தியானத்தை நீங்கள் அவர்கிட்ட கற்றுக்கலாம். இப்போ நான் என்ன பண்ண போறேன், இந்த முக்கால் மணி நேரத்தில் நீங்களே உளுஜி தியானத்தை முழுசா கற்றுக்கிட்டு இன்னிலிருந்து நீங்களே செய்யலாம். அந்த அளவுக்கு டீட்டெயிலாக இப்போ நான் சொல்ல போறேங்க. இந்த உளுஜி தியானத்துடைய கான்செப்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எல்லாரும் நல்லா கவனிங்க. பொதுவா தியானம் அப்படின்னா என்ன பண்ணுவோம்? கண்ணை மூடி உட்கார்ந்துருப்போம், சப்தமே இல்லாத இடத்துல உட்கார்ந்துருப்போம், உடம்பு அசைக்காம உட்கார்ந்துருப்போம். இதுதான் நமக்கு தியானம்னு சொல்லி செஞ்சுட்டு இருக்கோம். உடனே இந்த மாதிரி தியானம் செய்யறவங்க சண்டைக்கு வராதீங்க, இது தப்புன்னு நான் சொல்ல வரல, புரிஞ்சுக்குங்க. இது கரெக்ட் தான். ஆனா உலுஜி தியானம் அது கிடையாதுன்னு சொல்றேன். பொதுவா தியானம் என்றால் கண்கள் மூடி இருக்கும், க்ளோஸ்டு ஐஸ், சப்தம் இல்லாமல் இருக்கும், சைலண்ட், உடம்புல மூமெண்ட் இல்லாம இருக்கும், வித்தவுட் எனி மூமெண்ட்ல உட்கார்ந்துருப்போம். இப்படி பல வருஷமா தியானம் பண்றவங்க எல்லாமே ஒழுங்காதாங்க இருக்கும். சில இடங்கள்ல ஜெயிக்க முடியல. நல்லா கவனிங்க, சில இடங்கள்ல தோத்துடுறோம், இல்ல நம்மளை எவனோ வந்து அடிச்சிடுறான், நம்ம சமாளிக்க முடியல. அது ஏங்கிறத ஆராய்ச்சி பண்ணும் பொழுதுதான் புத்தர் இந்த தியானத்தை கற்றுக் கொடுத்துருக்கார். அதாவது என்னன்னா, நம்ம தியானம் எப்படி பண்றோங்க, கண்ணை மூடி பண்ணிட்டு இருக்கோம், சத்தம் இல்லாம பண்றோம். திடீர்னு யாராவது சத்தம் போடுறாங்க. இன்னைக்கு வீட்டுல உட்காந்து தியானம் பண்ணிட்டு இருக்கீங்க, பக்கத்துல ஒருத்தர் டிவி போட்டார், என்ன பண்ணுவீங்க? அறிவில்லை உனக்கு, தியானம் பண்ணிட்டு இருக்கல அப்படின்ட்டு எதுக்கு தியானம் பண்றது தெரியாம கத்திட்டு இருப்போம். தியானம் பண்றதுக்கு அமைதியா இருக்கிறது தானே, அறிவில்லை அப்படின்னா அப்ப சப்தம் வந்தா என்ன ஆகுது? டிஸ்டர்ப் ஆகிறோம். நீங்க கண்ணை மூடி அமைதியா உட்காந்து தியானம் பண்ணி யாரை தள்ளி விடுறாங்க, பின்னாலும் தள்ளி விடுறாங்க, திட்டுவோமா இல்லைங்களா? புரிஞ்சுக்கங்க. கண்ணை மூடி அசைவு இல்லாமல் சப்தம் இல்லாமல் யாரெல்லாம் தியானம் பண்றீங்களோ, மறுபடியும் சொல்றேன், சூப்பர், ஃபென்டாஸ்டிக், நைஸ், குட். ஆனால் ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறமா அது போக முடியல. அதை உடைக்கிறதா உளுஜியோட வேலை. அப்ப இந்த உளுஜி தியானம் என்ன சொல்லுதுன்னா, கண்ணை திறந்து தியானம் பண்ணி பழகிட்டா நீ அட்வான்ஸு. சப்தம் இருக்கிற ஏரியாவிலேயே நீ தியானம் பண்ணிட்டீன்னா அட்வான்ஸு. உடம்ப அசைக்கும் பொழுதும் தியானம் பண்ண தெரிஞ்சா நீங்க தான் ராஜா. இதாங்க உளுச்சி தியானம். அப்போ நீங்க எல்லாரும் யோசிங்க, பிரச்சனை வரும்பொழுது நம்ம எப்படி இருக்கிறோம்? உங்க ஆபீஸ்ல சண்டைங்க, உங்களுக்கு மேனேஜருக்கு சண்டை, அவர் வேலையை விட்டு போ அப்படிங்கிற போனா அப்படின்ட்டு இருக்கோம், சண்டை பிடிச்சிட்டு இருக்கிறோம். சண்டை பிடிக்கும் பொழுது கத்திட்டு வந்துடும் வீட்டுக்கு, போனா நீயும் வேலையும் வீட்டுல வந்து உட்காந்துட்டு கொஞ்சம் அமைதியா இருக்கலாமோ, இஎம்ஐ கட்டணுமே, ச்சே தேவைப்படாம சண்டை தோணும். தோணிருக்கா இல்லைங்களா? அர்ஜென்ட்ல அவசரத்துல நம்ம ஏதோ பண்ணிட்டு வந்துட்டு எவ்வளவு தூரம் யோசிச்சிருக்கோம். பொண்ணு பார்க்க போயிட்டு பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு வந்து எவ்வளவு யோசிச்சிருக்கோம். ஒரு செகண்ட் யோசிச்சிருக்கலாமா இல்லையா? ஆனா வாழ்க்கையில எல்லாருக்கும் நடந்த ஒரு கசப்பான அனுபவம். சோ யோசிங்க, எல்லாரும் என்ன சொல்றது தெரியுமா? அந்த நேரத்துல நான் என்ன பண்ணேன்னே தெரியாம பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்றது எல்லாருமே கண்ணை மூடி அசைவில்லாமல் சைலண்ட்ல தியானம் செய்யறவங்க. இதாங்க விஷயம். உள்ளுச்சி தியானம் பண்றவங்க அந்த மாதிரி நேரத்துல மேனேஜ் பண்ணுவாங்க. அவ்வளவுதாங்க விஷயம். நீங்க புரிஞ்சுக்குங்க, பிரச்சனை வரும் பொழுது சத்தமாக இருக்கும் இடத்தில் தான் பிரச்சனை வருகிறது. ரயில்வே ஸ்டேஷன்ல பிரச்சனை வருதுங்க, ஓ இல்ல அமைதியா இருக்குப்பா, எனக்கு ஒரு பிரச்சனை, நான் தியானம் பண்ணி சமாளிக்க முடியும்னு கேட்க முடியுமா? ஒருத்த சண்டை பிடிச்சிட்டு ஓடுறான், நீங்க ஓடும்போது தானே அவனை பிடிக்க முடியும். தியானம் அமைதியா உட்காந்து பண்ண முடியாது. நீங்க புரிஞ்சுக்குங்க, பிரச்சனை வரும் பொழுது அந்த ஏரியாவில் சத்தம் இருக்கிறது. பிரச்சனை வரும் பொழுது நமது உடம்பு அசைந்து கொண்டிருக்கிறது. பிரச்சனை வரும் பொழுது கண்கள் திறந்திருக்கிறது. இந்த மாதிரியே தியானம் பண்ணி பண்ணி பழகின நம்மளால அந்த நேரத்தை ஃபேஸ் பண்ண முடியாம அந்த கோட்டை விட்டுட்டு மீண்டும் வந்து கண்ணை மூடி தியானம் பண்ணி ஐயோ போச்சோ நினைக்கிறோம். இதை சரி செய்வதற்கு உளிச்சி தியானம்னா என்னன்னா, எல்லாரும் நல்லா கவனிங்க, கண்ணை திறந்து சத்தம் இருக்கிற ஏரியாவில் உடம்பு அசைச்சுக்கிட்டே தியானம் பண்றதுதான் உளிச்சி தியானம். அவ்வளவுதான் விஷயம். இது எப்படி எல்லாம் பண்ணணும்னு சொல்லி கொடுக்குறேங்க. அங்கே பாருங்க, மறுபடியும் சொல்றேன், உடனே கண்ணை மூடி அமைதியா உட்காந்து பண்ற தியானத்தை நான் தப்பு சொல்லலைங்க. நிறைய ஆசனம் சொல்லி கொடுத்து பண்ணிட்டு இருக்கீங்க, நான் தப்பு சொல்லவே இல்லைங்க. மறுபடியும் புரிஞ்சுக்கங்க, சண்டை பிடிக்காதீங்க, நான் தப்பா எடுத்துக்காதீங்க, அதை பண்ணுங்க. அது வந்து பேசிக் லெவல் அப்படி வச்சுக்கலாம், பேசிக் கூட சொல்ல வேண்டாங்க. அது வந்து காலேஜ்னு வச்சுக்கோங்களேன். நான் சொல்றது பிஹெச்டி அப்படி வச்சுக்கலாம் நீங்க. அதை விட ஒரு படி மேல. சிம்பிள்ங்க. இனிமேல் பழைய தியானம் யோகா எல்லாம் பண்ணுங்க. நான் சொல்ற மாதிரி இனிமேல் எக்ஸ்ட்ரா பண்ணுங்க. இனிமேல் என்ன பண்ணுங்கன்னா, எப்பெல்லாம் தியானம் யோகா எல்லாம் பண்றீங்களோ, இல்ல நார்மலா இதுக்குன்னு தனியா டைம் எல்லாம் ஒதுக்க வேண்டாம். பஸ்ல போறீங்க, கார்ல போறீங்க, திடீர்னு என்ன பண்ணுங்க, இந்த வினாடி முதல் 10 நிமிடத்திற்கு என் கண்கள் திறந்திருக்கும், கண்ணில் தெரியும் காட்சியை பத்தி மட்டும்தான் யோசிப்பேன், வேற எதையுமே யோசிக்க மாட்டேன்னு கண்ணுல தெரிகிற விஷயத்தை மட்டும்தான் நீங்க கவனிக்கணும். இதை பார்த்தீங்கன்னா இந்த கொடை அதை பத்தி யோசிக்கணும். இந்த கொடையை பார்த்துட்டு அடுத்த மாசம் இஎம்ஐ கட்டணும் யோசிக்க கூடாது. இந்த ஸ்பீக்கர்னா ஸ்பீக்கரை பத்தி உங்கள் கண்ணில் எந்த பொருள் தெரிகிறதோ அதை பத்தி மட்டுமே சிந்திக்க வேண்டும், அதை முழுமையாக பார்க்க வேண்டும். இதுக்கு யோக நித்ரா அப்படின்னு ஒரு புக் இருக்குது, பழங்காலத்து புக், யோக நித்ரான்னு ஒரு புக் இருக்குது. அதுல ஹிப்னாட்டிசம் மிஸ்மரிசம் எல்லாம் சொல்லி கொடுத்துப்பாங்க. அதுல இதெல்லாம் இருக்கு பயிற்சி. உதாரணத்துக்கு இப்போ எக்ஸாம்பிள் சொல்றேங்க, நான் இருக்கேன் இல்லைங்களா, என்ன பண்ணணும், என் கண்ணு முன்னால் இருக்கிற காட்சியை 10 செகண்ட் பார்த்துட்டு கண்ணை மூடிட்டு என்ன கேள்வி கேட்டாலும் பதில் சொல்லணும். இதுக்கு முதல்ல ப்ராக்டிஸ் பண்ணணும். கண்ணை மூடிக்கணும், மேலே லைட் எவ்வளோ இருந்துச்சு, இருந்துச்சா இல்லையா, அந்த மாதிரி சொல்றது புரிஞ்சுங்களா? மொட்டை மாடியில் போய் உட்காந்துக்குங்க, பார்த்துட்டு கண்ணை மூடிக்குங்க. கண்ணை மூடி நீங்களே கேள்வி கேளுங்க, அங்க என்ன இருந்துச்சு என்ன இல்லை, மறுபடியும் திறந்து பாருங்க, ஆச்சரியமா இருக்கு. இப்படி நாமெல்லாம் புரிஞ்சுக்குங்க, கண்ணுக்கு முன்னால் இருக்கிற காட்சிகளை பார்க்கறதே இல்லைங்க. இதனாலதான் நமக்கு கவனம் சிதறல் ஏற்படுது. இந்த பில்லான்னு ஒரு படம் வந்திருக்கும், அதுல டூப்ளிகேட் பில்லா வந்து படிக்கட்டு ஏறி போவாரு. கூட இருக்கிறவன் சொல்லுவான், நீ வந்து ஒரிஜினல் பில்லா இல்ல. கேட்கும்போது எப்படின்னு கேட்கும்போது, இந்நேரம் ஒரிஜினல் பில்லாவா இருந்தா எத்தனை படிக்கட்டு எத்தனை செங்கல்னு ஆராய்ச்சி பண்ணி முடிச்சிருப்பான் அப்படிம்பாரு. சில பேர் பாருங்க எல்லாத்தையும் கரெக்டா அப்சர்வ் பண்ணுவாங்க, சில பேர் எதையுமே பண்ண மாட்டாங்க. ரீசெண்டா ஒரு பெண்மணி, நல்லா இவ்வளவு தூரம் முடி வச்சிருந்த பெண்மணி கட்டிங் பண்ணிட்டு வந்துட்டாங்க. கிராப் வெட்டும் போது அந்த வெட்டுற சொல்லியிருக்காரு, இன்னைக்கு ஹஸ்பண்ட் உங்களை பார்த்துட்டு சூப்பரா இருக்குன்னு சொல்ல போறாரு அப்படின்ட்டு. இந்த அம்மா ஆசையா வந்திருக்கு. முடி வச்சிருந்த அம்மா கிராப் வெட்டிட்டு வீட்டுக்கு வந்திருக்கு. 7 நாள் ஹஸ்பண்ட் கூடயே இருக்குது, சாப்பிடுது, போகுது. இந்த மனுஷன் ஒரு தடவை கூட பார்க்கல. இங்க பாருங்க, என்ன ரொம்ப நேரம் யோ கட் பண்ணி 7 நாள் ஆச்சு. அப்படியா, அவரு முடி இருந்துச்சான்னு கேட்டிருக்காரு. ஒண்ணும் இல்லைங்க, நீங்க கண்ணை மூடிட்டு நீங்க என்ன ட்ரெஸ் கலர் ட்ரெஸ் போட்டு அதுவே பல பேருக்கு தெரியாதுங்க. அப்சர்வேஷனே இல்லைங்க. தியானங்கிறது அப்சர்வேஷன். இப்ப முதல் படி என்னன்னா, எப்பெல்லாம் ஃப்ரீ டைம் இருக்குதோ கண்ணை திறந்துட்டு கண்ணுக்கு முன்னால் இருக்கிற கண்ணை மட்டும்தாங்க நீங்க தியானம் பண்ணணும். கண்ணை மட்டும் ஃபேஸ் பண்ணி, கண்ணை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி, கண்ணில் தெரியும் காட்சிகளை மட்டுமே பார்க்க வேண்டும், அதை பற்றி மட்டுமே சிந்திக்க வேண்டும். இப்படி 5 நிமிஷம் 10 நிமிஷம் பயிற்சி பண்ணிட்டு கண்ணை மூடிட்டு பயிற்சி முடிச்சுக்குங்க. இப்படி கொஞ்ச நாள் பிராக்டிஸ் பண்ணுங்க. இது ஒண்ணு. அப்புறம் எப்பெல்லாம் வாய்ப்பு இருக்குதோ கண்ணை மூடி உட்கார்ந்துட்டு காதில் கேட்கும் சப்தங்களை மட்டுமே நீங்கள் கவனியுங்கள். எங்க காதை கண்ணை மூடிட்டு அந்த சவுண்டு மட்டும் கேட்டு பாருங்களேன். ஆக்சுவலா எல்லா சவுண்டும் கேட்குங்க. நம்மளால இங்கிருந்து ரொம்ப தூரத்துல இருக்கிற சவுண்டெல்லாம் கேட்க முடியும். நம்ம இது வரைக்கும் பயிற்சி பண்ணதே இல்லை. அந்த மாதிரி எங்கல்ல யோசிச்சதே இல்லைங்க. சென்னையில என் நண்பர் ஒருத்தர் இருக்கிறார், பாலசுப்ரமணியன் பேருங்க, ஐயம்பாக்கத்துல. அவர் வீட்டுல 3வது மாடி, மொட்டை மாடி, 3வது மாடி அப்பார்ட்மெண்ட். அவரு கையில அரிசி எடுத்து அவர் பால்கனியில இப்படின்னு போட்டாருன்னா அந்த அரிசி பால்கனியில உழுகிற சப்தத்தை கேட்டுட்டு 1 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் புறா கிளம்பி வருங்க. நீங்க போய் இப்ப போய் அவங்க வீட்டுல அரிசி போடுங்க, போட்ட உடனே எங்கிருந்தோ ஒரு புறா வந்து சாப்பிட்டு போகும். அந்த புறாவுக்கு அந்த அரிசி போடுற சத்தம் ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கு. ஆமாங்க, பல பேர் தனது கணவருடைய bike sound, car sound record பண்ணி வச்சிருப்பாங்க. அது மட்டும் தனியா கேட்கும். கொரட்டை சவுண்டு கேட்கறக்கே எனக்கு முடியல சார். இது ஸோ புரிஞ்சுக்குங்க, காது கெப்பாசிட்டி ஜாஸ்திங்க, நம்ம யூஸ் பண்றதே இல்லை. அப்போ அங்க நடக்கிற எல்லா விஷயத்தையும் கவனிக்கணும்னு சொல்றாங்க. ரோட்ல நான் கார் ஓட்டுறேங்க, ஓப்பனா சொல்றேங்க, யாருக்குமே காது இல்லை, யாருக்குமே கண்ணு இல்லைங்கிறது கார் ஓட்டும் போது மட்டும்தான் தெரியுது. யாரு எதையுமே அவங்க இஷ்டத்துக்கெல்லாம் ஓட்டிட்டு இருக்கிறாங்க. எதிரில் வராங்களா சைடில் வராங்களா எதை பத்தி கவலைப்படுறது இல்லைங்க. ஸோ 5 நிமிஷம் என்ன பண்ணுங்கன்னா, இனிமேல் மறுபடியும் சொல்றேன், இதுக்கு தனி டைம் ஒதுக்க வேண்டாம். கார்ல போறீங்க, பஸ்ல போறீங்க, சமையல் பண்ணும்போது டக்குன்னு இப்ப இருந்து 5 நிமிஷம் சவுண்டை மட்டும் கேட்கறேன். சவுண்டை மட்டும் கேளுங்களேன், கண்ணை மூடி. ஆச்சரியமா இருக்குங்க. குட்டி குட்டி சவுண்டெல்லாம் கேட்குங்க, சுத்தி வரதெல்லாம் அப்சர்வ் பண்ணலாம். இது ஒரு பயிற்சி. அடுத்தது நல்லா கவனிங்க, உடம்புல அசைவு இருக்கும் பொழுது தியானம் செய்யணும். அதாவது வாக்கிங் போறீங்க இல்லைங்களா, வாக்கிங் போது பொதுவாக என்ன பண்ணுவோம், இயர்ஃபோன் போட்டு பாட்டு கேட்டு போவோம். இதுல பக்கத்துல யாராவது கூட்டிட்டு போவோம் ஃப்ரெண்டை, மோடி அப்படிங்க இவர் இப்படிங்க அப்படின்ட்டு இந்த வாக்கிங் போகும்போது எல்லாம் பேசிட்டு போவோம். அதுக்கு நீங்க வாக்கிங் போகாமையே இருக்கலாம். வாக்கிங் போகும்போது உங்களது கவனம் வாக்கிங்ல இருந்தாதான் அதுக்கு பலன் கிடைக்கும்.
இப்ப எல்லாரும் வீட்டுல சமையல் பண்றீங்க, துணி துவைக்கிறீங்க, பாத்திரம் கழுவுறீங்க, மாப் போடுறீங்க இல்லையா? எதுக்கு தனியா யோகா சென்டருக்கு போறீங்க? இதான் கேள்விங்க. இப்ப எல்லாரும் கார் ஓட்டுறோம், பஸ் ஓட்டுறோம், படிக்கட்டு ஏறி இறங்குறோம். அப்புறம் எங்க யோகா சென்டர் போகணும்? யோகா சென்டர் பாருங்க, வீட்டுல அவ்வளவு துணி துவைப்பாங்க, அவ்வளவு சமையல் பண்றாங்க, அப்பெல்லாம் நோய் குணமாகாது. யோகா சென்டர்ல போயிட்டு ஏன் தெரியுமா நோய் குணமாகுது? கழுத்தை ஆட்டுறேன்னு நினைச்சிட்டே ஆட்டினா கழுத்து குணமாகும். கையை ஆட்டுறேன்னு நினைச்சிட்டே ஆட்டினாதான் குணமாகும். இதாங்க சப்ஜெக்ட். நமது கவனம் உடம்பில் இல்லை, இதுதான் வியாதி. உங்க உடம்ப நினைக்கிறதே இல்லையா, அது கத்துது, அதுக்குதான் வலி. உங்க வீட்டுல நீங்க உட்கார்ந்து ஒரு சொந்தக்காரங்க வந்திருக்காங்க, விருந்தாளி, பேசிட்டு இருக்கீங்க, மாமா நல்லா இருக்காரா பேசிட்டு இருக்கீங்க. உங்க குழந்தை என்ன நல்லா கேவினீங்க, நீ செஞ்சு பாருங்க, ஆச்சரியமா இருக்கும். உங்க குழந்தை உங்களையே பார்த்துட்டு இருக்கும். குடுகுடுன்னு ஓடி வந்து பசிக்குது சோறு குடுன்னு கேட்கும். கண்டிப்பா தெரியும் பொய் சொல்லுதுன்னு. சார் அது கொடுக்குற அப்படின்னா மறுபடியும் வந்துட்டு கக்கா வருது வா அப்படிங்கும், உச்சா வருதுங்க. உண்மையிலே கக்கா வரல, உச்சா வரல, பசியெல்லாம் எடுக்கல, அதை கவனிக்காம யார்ட்டையோ பேசுறீங்கன்னு கடுப்பாயிடுச்சு. செக் பண்ணி பாருங்க, ஆச்சரியமா இருக்குங்க. உடம்பு குழந்தைங்க நமது உடம்பை கவனிக்காதனால, அதை அதுகிட்ட பேசாதனால அது கத்துது. அதான் மூட்டு வலி, அதான் முழங்கால் வலி. நீ ஆரோக்கியமாக இரு. கணுக்கால் அந்த இடத்துக்கு ரத்த ஓட்டம் போகுது. கெண்டைக்கால் எல்லா செல்லும் புதுசா மாறுது. மூட்டு.